அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தங்கத்தாரகை கிளிப்பிள்ளை இயற்கையின் அழகி இயற்கையை நேசிக்கிற நம்ம ரேவதி சிஸ்டருக்கு பிறந்த நாளுங்க. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரேவதி சிஸ்டர். என்றும் நிறை மனிதர்களாக வாழ இந்த பைரவர் சார்பாக என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, சிஸ்டர் இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள், நம்ம குடியில் இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு வச்சிருங்க அப்படின்ட்டு. அதாவது இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ரேவதி சிஸ்டர். ஏதாவது பொருள் இல்லை அப்படின்னு சொன்னால் உடனே நீங்கள் போய் வாங்கிட்டு எனக்கு பில் அனுப்புங்க சிஸ்டர், நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நம்ம பைரவருக்காக அதாவது சாப்பிட்ற தட்டு முதற்கொண்டு எல்லாமே ஸ்பான்சர் வாங்கி கொடுப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் அடுத்த நிமிஷமே வந்து நீங்கள் செய்யுங்க, நான் வந்து உதவி பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்ல மனுஷங்க. நிறைய பேர் நம்ம சேனலில் பார்த்து நிறைய நல்லுள்ளங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த குழந்தைகளுக்கு மன நிறைவாக டெய்லி சாப்பாடு வைக்கிறதோட மெடிசன் செலவு எல்லாத்துக்குமே உங்கள் உதவி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நன்றி.